முருகன் குமரன் குகன் என்று மொழிந்துருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய். பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே. ஓம் முருகா சரணம். நமது arupdai Arul YouTube channel Muruga பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு திருப்புகழ் பதிவு தான் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் நம்ம முருகப்பெருமான் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா kantar Anubhuti நிகழ்த்திய அற்புதத்தை வந்து நீ சொல்லு, ஏன் இவ்வளோ நாளாக நீ சொல்லாமல் இருந்திருக்க அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து நடத்தி கொடுத்துருக்காரு. இது இதர்ச்சியாக வந்து நடந்த ஒரு விஷயந்தான். இன்னைக்கு தான் முருகப்பெருமான் ஐயா இந்த ஒரு அற்புதத்தை வந்து வெளியில் சொல்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. நானுமே நினச்சிட்டே இருந்தேன், அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு நாளைக்கு வந்து வெளியில் தெரியட்டும், முருகப்பெருமான் ஐயா அருளால் அது நடக்கட்டும், வாண்டடாக போய் நம்ம வந்து சொல்கிறத விட அவரே ஒரு நாள் நடத்தி கொடுப்பாரு அப்படின்னு நான் இந்த நாளுக்காக தான் நானுமே காத்துட்ருந்தேன். இதெல்லாம் எப்படி தான் நடக்குது அப்படின்ற மாதிரி யோசிக்க வைக்கிற செயல் தான் இதுவுமே. இன்னுமே நிறைய அற்புதங்கள் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முருகர் பக்தர் சொல்லலாம், நம்ம சப்ஸ்கிரைபர் அம்மா அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக நான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களைய அக்கான்னு கூப்பிட்டு தான் வழக்கம். நம்ம முருகர் பக்தர் திருமதி சசிகலா அக்கா அவர்கள் வந்து நம்ம முருகப்பெருமான் ஐயாவை அற்புதங்களை வந்து அவங்க என்ன உணர்ந்தாங்க அப்படின்னு கண் முன்னாடி வந்து சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க வந்து மீடியாவிலலாம் பேசி பழக்கம் கிடையாது. இருந்தாலுமே முருகப்பெருமான் ஐயாவிற்காக முன் வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையாலுமே நான் வந்து அதுக்கு தலை வணங்குறேன். சரி வாங்க நம்ம வீடியோ பதிவை வந்து பார்க்கலாம்.
முருகா சரணம். என்னுடைய பேர் பார்த்திங்கன்னா சசிகலாங்க. நான் வந்து முருகருடைய அற்புதங்களை பற்றி தாங்க பேசுகிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனியம்மாள் வந்து பழனியம்மாள் சகோதரி வந்து எனக்கு நாங்கள் பழனி பாத யாத்திரை போகும்போது தாங்க தெரியும். அப்போ வந்து எங்களுக்கு பழக்கமானாங்க, நல்ல தோழிகளாக மாறிட்டோங்க. தோழின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி சகோதரின்னே சொல்லலாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்புகழ் புக்கு வந்து கொடுத்தாங்க. நாங்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்கையில் வந்து திருப்புகழ் புக்கு என்கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே நான் அதை மேலோட்டமாக பார்த்துட்டு வச்சுட்டேங்க. சரி திருப்புகழ் அப்படின்னு போட்டிருக்கு, சரி இது என்ன இது இது படிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்க மாட்டிருக்கு அப்படி எனக்கு அது அது மேலேயே ஒரு இதே போகலைங்க, விருப்பமே போகலை. அதுக்கப்புறம் பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டேங்க. அப்புறம் நாங்களும் சரி கிளம்புறதுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்புறோங்க. கிளம்புன உடனே பாப்பா வந்து, அக்கா நான் வேல்மாறல் புக்கு கொடுக்குறேங்க்கா வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி நாங்களும் வாங்கிட்டு கிளம்பி வந்துட்டோங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஃபோனில் வந்து அடிக்கடி பேசிக்குவோங்க.
அப்புறம் அப்படி இருக்கையில் வந்து வேல்மாறல் பூஜை வந்து கரூரில் வந்து நடந்ததுங்க. அது வந்து பாப்பாட்ட நான் வந்து சொன்னேன், சரி அக்கா நானும் போயிட்டு வரேன்க்கா, நீங்களும் எல்லாம் எல்லாம் சேர்ந்து போயிட்டு வரலாங்க்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்ட்டு நானும் வந்து போகலாம் அப்படின்ட்டு இருந்தேங்க. அப்புறம் பாப்பாவுக்கு வந்து டெலிவரி டைம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி என்னால் போக முடியலைங்க. அதனால் சரி பாப்பா நீ மட்டும் போயிட்டு வந்துருக்கன்னு அப்படின்னு சொன்னேங்க. சரிங்க்கா நான் போயிட்டு வந்துடுறேன்க்கா, பாப்பாவுக்காக நான் வேண்டிட்டு வரேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து பாப்பா வந்து கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு டெலிவரி பெயின் வந்த உடனே, அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி திருப்புகழ் வந்து கையில் வாங்கினது தான் வந்து மிராக்கல். அதுக்கப்புறம் முருகரே வந்து திருப்புகழ் வந்து சுகப்பிரசவத்துக்குன்னு திருப்புகழ் இருக்குது, இதை படி அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து கண்ணில் வந்து காட்டினாருங்க. அதுக்கப்புறம் அதை வந்து நான் பார்த்து அதை எடுத்து நானும் கேட்டுங்க. பாப்பாவுக்கும் வந்து கண்ணு இதை வந்து நீ கேட்டீன்னா சுகப்பிரசவம் ஆகும்னு சொல்லி போட்டிருக்க கண்ணு, திருப்புகழை வந்து நீ டெய்லியும் கேளு அப்படின்லாம் நான் சொல்லி பாப்பாவும் கேட்டா. ஐயா அருணகிரிநாதர் ஐயா வந்து அது ரொம்ப அருமையாக வந்து சொல்லியிருக்காருங்க. அப்புறம் வள்ளலார் ஐயாவும் திருப்புகழ் வந்து போட்டிருக்காரு, அவரும் வந்து சொல்லியிருக்காருங்க. எல்லாமே இருக்குதுங்க. அதெல்லாம் வந்து தெரியாதவங்க அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவும் அதை வந்து டெய்லியும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கேட்டுகிட்டு இருக்கிற பட்சத்தில் தான் அப்புறம் டெலிவரி பெயின் வந்துருச்சுங்க. நாங்களும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் நல்லபடியாக வந்து ஐயா வந்து முருகரை வந்து நாங்கள் கும்பிட்டு நாங்கள் பதிகங்கள்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தோம். அது படிக்க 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 ஐயா பார்த்திங்கன்னா முருகர் ஐயாவே வந்து செவ்வாய்க்கிழமையே வந்து பிறந்துட்டாருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் உடனே வந்து பழனி அம்மாளுக்கு வந்து ஃபோன் பண்ணி, கண்ணு முருகர் ஐயா வந்து பிறந்துட்டாரு அப்படின்னு நான் சொன்னேங்க. அக்கா ரொம்ப சந்தோஷங்க்கா, நீங்கள் சொன்னதே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுங்க்கா அப்படின்னு வாய் நிறைய சொன்னாங்க. உண்மையாலுமே என்னால் அப்படியே ஒரு தலகால் புரியாமல் நான் குதிச்சுக்கிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பா பாப்பாவும் தம்பியும் ரெண்டு பேரும் நல்லா இருந்தாங்க. ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வந்து நல்லபடியாக இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் பேர் வைக்கலாம், முருகருடைய பேர் தான் வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்க. நாங்கள் வந்து ஒரு பேர் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருந்தோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தாங்க வந்து பெரிய ஒரு அற்புதமே இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து குகன் அப்படின்ட்டு நாங்கள் முடிவு பண்ணி வச்சுருந்தோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒன்றரை மாதம் அளவில் நாங்களும் வந்து பழனியம்மாட்ட வந்து பேசுகிறதுக்கு, பழனிக்கிட்ட பேசுகிறதுக்கு எனக்கும் டைம் கிடைக்கலைங்க, அந்த பொண்ணுக்கும் டைம் இல்லை. ரெண்டு பேரும் நாங்கள் பேசிக்கவே இல்லைங்க. திடீர்னு அந்த பொண்ணு வந்து ஃபோன் பண்ணுறாங்க, அக்கா என்னங்க்கா நல்லா இருக்கிறீங்களா அப்படின்ட்டு நலம் விசாரிக்கிறதுக்காக ஃபோன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி கந்தர் அனுபூதியெல்லாம் படிச்சுட்டு இருக்கேன்க்கா, நீங்களும் படிங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது அப்படின்லாம் என்கிட்டையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி கண்ணு நானும் படிக்கிறேன் அப்படின்லாம் நானும் அப்போ தான் பேசிகிட்டு இருந்தோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முருகர் ஐயா வந்து இவங்க டக்குன்னு அக்கா குகன் குட்டி எப்படிங்க்கா இருக்காரு அப்படின்னு கேட்ட உடனே அப்படியே உள்ளுணர்வு உள்ளேருந்து வெளியில் வருதுங்க. அப்படியே ஒரு ஆனந்தம். பார்த்தீங்கன்னா முருகர் ஐயாவே வந்து பழனி மூலியமா நம்ம கிட்ட வந்து இந்த பழனி மலை முருகையா பாருங்க, அவர் வந்து அறிமுகப்படுத்தி வச்சதும் பழனிக்கு போகையில தான் இந்த பழனி அம்மாவை அறிமுகப்படுத்தி வச்சாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குகன் அப்படின்னு பேர் வைக்கணும் அப்படின்ட்டு பழனி முருகையாவே பழனி மூலியமா எங்களுக்கு வந்து வழிகாட்டி கொடுத்துட்டாருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படிங்க நம்ம பேரை வைக்காமல் இருக்க முடியும்? நாங்கள் குகன் அப்படின்னே பேர் வச்சுட்டோங்க. அதுக்கப்புறம் நம்ம அக்காவும் வந்து அதுக்கு முன்னாடியே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, குகன் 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 அவங்களும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் வந்து இந்த பேர் செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நாங்கள் குகன் குகன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. ஆனால் இதெல்லாம் வந்து பழனியம்மாளுக்கு சுத்தமாக தெரியாதுங்க. எனக்குமே தெரியாது, அந்த பொண்ணுக்குமே தெரியாதுங்க. நாங்கள் இந்த பேர் தான் நாங்கள் சும்மா நாங்கள் வந்து சொல்லிட்டு இருந்தோம், குகன் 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 சொல்லிகிட்டே இருந்தோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே பழனி ஐயாவே வந்து முருகையா உண்மையாலுமே உள்ளுணர்வோடு நம்ம வந்து வேல்மாறல் படிக்கலாம், கந்தர் அனுபூதி படித்தா அது வந்து அவர் எப்படியெல்லாம் வந்து நேரில் வந்து சொல்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாருங்க. அது வந்து உண்மையாலுமே அது வந்து அனுபவித்து பார்த்தாதாங்க அந்த ஒரு சந்தோஷம்லாம் வந்து கிடைக்கும். அதனால் எல்லாருமே கந்தர் அனுபூதி படிங்க, வேல்மாறல் படிங்க, எல்லாம் முருகர் ஐயாவை வந்து மனசார முருகா அப்படின்னு நம்ம சொன்னோம்னாலே அவர் வந்து ஓடோடி வந்து நிற்பாருங்க நமக்காக. அது வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் உண்மைங்க. இந்த நிகழ்வே உங்களுக்கு தெரியுங்க. அதனால் ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இது போன்று வந்து பார்த்தீங்கன்னா நமது முருகப்பெருமான் ஐயாவுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் சொல்லிக்கிட்டே போகலாம் போல் இருக்குங்க. நம்ம கேட்கறதுக்கு வந்து கா நமக்கு இரண்டு காதுகளும் பத்தாது. நம்ம முருகப்பெருமான் ஐயாவை பார்த்து பார்த்து வர்ணிக்கிறதுக்கு இரு கண்களுமே போதாது அப்படின்ற வகையில் தான் ஒரு ஒரு விஷயமே முருகப்பெருமான் ஐயா நம்மளே வியக்கின்ற அளவுக்கு வந்து நடத்துகிறாரு. இது எப்படி தான் நடக்குதோ அப்படின்ற மாதிரியே இன்னுமே தோணிட்டு இருக்குது. அது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம முருகப்பெருமான் ஐயாவுடைய அருளும் சித்தம்தான். அதனால எல்லோருமே kantar Anubhuti வந்து படிங்க, மனம் வந்து செம்மையாகும். இது வந்து சத்தியமாகும். நீங்கள் வந்து தவற விடாமல் kantar Anubhuti படிக்கின்ற வழக்கத்தை வந்து ஏற்படுத்திக்கங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா கந்தர் அனுபூதினா என்ன, அதை பற்றி ஒரு விளக்க பதிவு கொடுத்துட்டு நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை வந்து லைவில் வந்து வர்றோம். நீங்கள் எல்லாருமே கலந்துக்கங்க. முருகர் பக்தர் யாரும் தவற விடாது பயன்படுத்தி கொள்ளுங்க அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். சரி, மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் வந்து சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.